இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு 3 மாத காலமாக நாம் தமிழர் கட்சி குறித்தான எதிர்மறை கருத்துருவாக்கம் நிகழ்த்தப்படுது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாரும் வெளியேறாங்க, கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு, அங்கே வந்து மதிப்பு இல்லை, உழைப்பவர்களுக்கு மதிப்பு இல்லை, இது போன்ற கருத்துருவாக்கங்கள் திட்டமிட்டு செய்யப்படுது.
நீ பார்த்த
இல்ல, தாவேக்காவில இருந்து ஒரு 500 பேர் 1000 பேர் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு வராங்கன்ற ஒரு செய்தி வரலீங்க. ஆனா நாம் தமிழர்ல இருந்து தவெகவுக்கு போனாங்கன்ற செய்தி வருதே.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
யார் செய்யறா?
சேர்ந்திருக்காங்களே நிறைய பேர்.
எந்த ஊர்ல?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்ப ஒரு வாரமா 10 நாளா நாம பாத்துட்டு இருக்கோம்ல,
நாகப்பட்டினத்துல அந்த மண்டபத்திலே 1000 பேர் இருக்க இடம் இல்லை, ஆனா 1000 பேர் சேர்ந்தாங்க.
என்ன ஆணவம் இருந்தால் என் சபையை அவமதிப்பாய்.
மேலும் மேலும் திராவிடத்துக்கு உயிர் கொடுக்கறதே நீங்க தான் தெரியுமா? திராவிடம் உயிர்ப்போடு இருக்குன்னு அவங்க சொல்லுகிறாங்க.
பேச விடம்பா.
திராவிடத்துக்கு தண்ணி ஊத்தி வளர்த்து விட்டுங்கிறது நீங்க. ஓகேவா? நீங்க அதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
திராவிடம் என்பது செத்த பிணம்.
விக்கிரவாண்டி மேடையோட முடிச்சு விட்டுருக்கணும்னு நினைக்கிறீங்களே.
விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு விஜய் எங்க வந்தாரு?
அப்புறம் ஏன் நீங்க அப்புறம் ஏன் கோவப்படுறீங்க?
நான் கோவப்படலங்க.
பச்சை போய் பேசுற.
கேரவன்ல இருந்து மேடை ஏறினாரு.
ஆமா.
மேடையில இருந்து செங்கோட்டைக்கு போயிருவோம், கோட்டைக்கு போயிருவோங்கிறாரு.
ரைட்டு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இப்ப ஏதாவது மக்களை சந்திக்க மாட்டாங்க.
வெளியே வராத ஒருத்தருக்கு எதுக்கு இப்படி மூச்சு பிடிச்சு அவர் பேசின கொள்கை தப்பு?
நான் அதாவது நான் விஜய் பத்தி கட்டனா இல்ல நீங்க விஜய் பத்தி கட்டனா?
நீங்க தான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கீங்க.
நாங்க தான் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு விஜய் இல்ல மாதேஷ் பேசினாலும் எதிர்ப்பு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதிமுக ஊழல் கட்சி நம்ம தானே விக்கிரவாண்டியில நம்ம போய் ஆதரவு கேட்டோம். ஊழல் கட்சி நீங்களும் மேடை ஏறி போய் ஆதரவு கொடுத்தீங்க.
கட்சியில ஆதரவு கேட்டோமா?
தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ்.
நீங்களும் அதே அதே நேரத்தில் அங்கு ஆதரவு கேட்க
அப்படி இருங்க, அப்படி இருங்க. நம்ம சொல்றேன், அதிமுகங்கிற கட்சிகிட்ட போய், கட்சி தலைமையில போய், அந்த கட்சியோட நிர்வாகிகள்கிட்ட போய் நாங்க ஆதரவு.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இப்ப எதிரி பட்டியலில் இருக்காரா விஜய்?
திமுக அதிமுக தான் எங்களுக்கு எதிரி, மத்தெல்லாம் உதிரி.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
விஜய் விஜய் எதிரியா உதிரியா?
இப்ப உதிரியா நிக்கிறார்.
அவரோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பவனம் கார்த்திக் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி? என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்குள்ளார?
How do I tell you?
ஏன்னா கட்சியிலிருந்து இந்த விலகல் நிகழ்வுகள் அந்த தொடர்கதையாவே இருந்துட்டே இருக்கிறது. இது வரைக்கும் ஒரு 4 மாசத்துல ஒரு 400 பேருக்கு மேல போயிருப்பாங்க போல தெரியுது.
இந்த 2-3 மாதமா தொடர்ச்சியா ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாரும் வெளியேறாங்க, கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு, அங்கே வந்து மதிப்பு இல்லை, உழைப்பவர்களுக்கு மதிப்பு இல்லை, இது போன்ற கருத்துருவாக்கங்கள் திட்டமிட்டு செய்யப்படுது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
திமுகவிலேருந்து ஒரு நிர்வாகி வெளில போனால் செய்தியாகுதா? எடுத்து போடுறாங்களா?
எடுத்து விவாதிக்கிறோம்.
இதுங்க ஒரு தொலைக்காட்சி, ஒரு 3 தொலைக்காட்சிங்க. ஒரு தொலைக்காட்சி 1000 ரூபா 1000 பேரும் போடுறாங்க, இன்னொரு தொலைக்காட்சி 500 பேரும் போடுறாங்க, இன்னொரு தொலைக்காட்சி 100 பேரும் போடுறாங்க. கடைசி பார்த்தா 5 பேர் கூட இருக்க மாட்டாங்க.
நான் என்ன கேட்கிறேன், இங்க பாருங்க. திருப்பத்தூர்ல திரு தேவேந்திரன், கிருஷ்ணகிரியில பிரபாகரன், விழுப்புரத்துல சுகுமார் பூபாலன், திருச்சியில பிரபு, நெல்லையில பர்வீன்.
நான் தலைவா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன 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 என்ன
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வலியை உணர முடியுது. அவங்க என்னன்றாங்க, நாங்க இந்த கட்சிக்காக நிறைய உழைப்பை போட்டிருக்கோம்,
அதுக்கு நான் அது இங்கே பாருங்க,
வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
நான் அதுக்கு அதாவதுங்க,
ஆனால் இன்னைக்கு தடம் மாறி போதேன்னு வருத்தப்படுறாங்க இவங்கெல்லாம்.
நாம் தமிழர் கட்சியா உட்கட்சி முரண் இருக்கு. சீமான் மட்டும்தான் கார்ல போறாரு, மற்ற ஸ்டாலின் தான் கட்டவண்டில் போறாரு, உதயநிதி சேரட்டோல போறாரு, மற்றவங்கெல்லாம் சாலையில் நடந்து போறாங்க என்பது போல
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இந்த கருத்துருவாக்கம் இருக்கு பாருங்க, இது அபத்தமானது. அதனால அந்த கருத்துருவாக்கத்துக்கு நான் ஏற்று பதில் சொல்லவே நான் விரும்பலை. அதனால அந்த பதில்களை நான் வந்து கடந்து கடந்து போறேன்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
விஜயின் மனநிலையா நான்
அதெல்லாம் கிடைக்க பாருங்க. திராவிடம்னா மொழியா, இனமா, நிலமா, இல்ல வாழ்வியலா, தத்துவமா? இனம்னா மரபினமா, தேசினமா, இல்ல என்ன திராவிடம் என்ன?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க இதை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, உங்க பார்வையில அதற்கான வரையறை சொல்லுங்க.
இல்லைங்க. நீ விஜய் வந்து வரலாற்று ஆசிரியரா வரணும்னு வந்திருக்காரா, இல்ல அரசியல்வாதியா வரணும்னு வந்து?
திராவிடம் என்பது செத்த பிணம்.
எப்பம்மா செத்தாரு?
என் கேள்வி உங்களுக்கு புரியுதா?
திராவிடத்துக்கு உயிர் கொடுத்தவர் தான் பெரியார்.
என் கேள்வி புரியுதா?
எனக்கு நல்லாவே புரியுதுங்க.
பெரியார் திராவிடம் பேசினாரா?
திராவிடம் பேசினார். ஏன்
பெரியார் திராவிடம்னு பேசல, திராவிடர்னு பேசினார்.
அந்த இரு இம்மெல்லாம் வித்தியாசம் நீங்க சொன்னதை நான் கேட்டேங்க.
வர வர வர
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
அதான் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
கருத்தியா
முடியல முடியல.
இனி திராவிடத்தை தூக்கிக்கிட்டு விஜய் அண்ணன் யார் வந்தாலும் அடிப்போம்.
பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அரசியலற்ற கூட்டம்.
அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
பயப்படுறோம்.
அப்புறம் ஏன்? நமக்கு என்ன பயம்? நமக்கு என்ன? அப்புறம் ஏன் அவர் சொன்ன அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு நம்ம அவர்கிட்ட வம்பு இழுத்துட்டு அதே போல 4 லட்சம் பேர் வந்தவன் பூரா கூட்டம் பூரா பூரா அரசியல் தெரிஞ்சவங்க கிடையாது.
ஒரு
ஆமாவா?
ஆமா.
விஜய் ரசிகரா பார்க்க வந்தவங்க.
ஆமா.
அப்புறம் எதுக்கு இவங்களை போட்டுக்கு நம்ம மூச்சு மிட்ட பேசிக்கிட்டு சொல்லுங்க.
இல்லங்க? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வர வர அப்படிலாம்
எதுக்கு நம்ம பேசி என்ன பிரயோஜனம்?
யார் அவன்?
பார்க்க முடியாது.
வேஸ்ட் வேஸ்ட்.
அப்படிலாம் பார்க்க முடியாது.
கடந்துட்டு போயிடுவோம். நம்ம களத்துக்கு போயிடுவோம். நம்ம எதிரி யாரு?
அப்புறம் ஏன் கூப்பிட்டு ஒரு நிமிஷம்.
நம்ம எதிரி யாரு?
அப்புறம் ஏன் கூப்பிட்டு இவ்வளவு தானே பேசணும். இது வேஸ்ட் போயிடலாமே.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
நான் சொல்லிடுறேன். அன்னைக்கு நான் வந்து கள செய்தியாளரா இருந்தேன். நான் ஒரு கேள்வி கேட்டேன். நான் அந்த வீடியோ வேணா மறுபடியும் எடுத்து போட்டு காட்டுறேன்.
போடுங்க.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
அப்ப அதிமுக தலைமையேற்று போய் எப்படி பவன் கல்யாணம் வந்து சந்திரபாபு நாயுடுவோட தலைமையேற்று போய் துணை முதலமைச்சராக மாறினாரோ அதே போல மாறலாம்ங்கிறது விஜயோட மூன்றாவது தெரிவா இருக்கு. விருப்பம்.
போட விலைக்கு என்ன?
இல்ல, இப்ப விஜய் அதிமுகவுக்கு போயிடுவாருன்ற பதட்டமா உங்களுக்கு?
அவர் எங்க வேணா போட்டும், என்ன வேணா ஆகட்டும், எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க.
அப்புறம் ஏன்
What nonsense you are talking about?
But ஸ்னோலினுடைய தாயார் அங்க போய் சேர்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அங்க போய் சேர்றாங்க. ஆமாவா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, போய் சேர்றாங்க. ஆனால் அவங்க ஏன் சேர்றாங்க? அதுல இவ்வளவு முரண் இருக்கே அப்படின்னு நீங்க சொன்னா என்னங்க இது?
நான் என்ன சொன்னேன்னு புரியுதாங்க உங்களுக்கு?
எனக்கு
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நான் சேரக்கூடாதுன்னு சொன்னேன்.
இல்லைங்க, எல்லாருக்கும்
ஒரு நிமிஷம் இருங்க. நான் என்ன கேக்குறேன்? ஒரு நிமிஷம்.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் என்ன
நீங்க எதிர்பார்க்கறத நான் செய்ய முடியாது, நான் எதிர்பார்க்கறத நீங்க செய்ய கூடாது.
கேள்வியை உள்வாங்கிட்டு பதில், கேள்வி உள்வாங்கிட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நீங்க இந்த 47 நிமிஷத்தை வச்சு ஒரு வாரம் வந்து பேட்டியை எடுத்து, ஒரு வாரம் தொலைக்காட்சி பூரா விவாதம் எடுத்து வச்சு கொள்ளு கொள்ளுன்னு கொண்டீங்களே.
அந்த பாயா இருக்கணும்டா.
வேற தமிழ்நாட்டுல செய்தியே இல்லை என்பது போல அதையே தூக்கி பிடிச்சிங்க. அதுவெல்லாம் தப்பு இல்லை. நாங்க கருத்து சொல்லிட்டா நீங்க என்ன, அவர் என்ன பேசணும், நீங்க ஏன் முடிவு பண்றீங்கிறீங்க.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுறா நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நான் என்ன கேட்கிறேன், தெளிவான பார்வை இல்லை அவருக்கு. இருக்கக்கூடிய ஒரே தெளிவான பார்வை அரசியல் ஆதாயம், அது மட்டும்தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
குழப்புவாதம், குழம்பிய குட்டை, இதுக்குள்ள நீங்க ஏன் குதிச்சு விளையாடுறீங்க?
குதிக்காதீங்க, அதை போய் விழுந்தாதீங்க.
யாரு இப்ப குதிச்சாங்க?
உங்களை போன்ற ஆட்கள்.
தப்பு கணக்கு.
நான் எழுதி தர்றேன், நான் உங்களுக்கு எழுதி தர்றேன். அவரோட கடைசி படம்னு சொல்லப்படுற படம். அவர் இன்னும் படம் நடிப்பார், இன்னும் பல படங்கள் நடிப்பார்.
அரசியல்
வருவாருங்க, வருவார்.
இல்ல நீங்க தான் சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன்?
அப்புறம் ஏன் ஆசைப்படுற?
ஆசைப்படுறேன்.
ஆசை யாரை விட்டது? ஆசை யாரை விட்டது?
விஜயம் ஒரு நிமிஷம்.
என்ன நிறைவேறுமா என்ன? நிறைவேறுமா என்ன?
ஆகாதுங்க.
அப்புறம் என்ன?
நான் என்ன சொல்றேன்?
அப்புறம் என்ன?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
விட்டொழிவோம்.
விஜய் விட்டு அழிச்சிருவோமா?
நான் அப்படி சொல்ல, அவர் இப்ப கடந்துட்டு போவோம்.
ஒரு நிமிஷம்.
நம்ம வளர்ந்தவங்க, நம்ம மூத்தவங்க, 15 வருஷம் நம்ம 15 வருஷம்.
ஒரு மணி நேரம், ஒரு ஒரு நிமிஷம்,
அது நேத்து 15 நாளைக்கு முன்னாடி பிறந்த குழந்தை, அதுக்கு ஏன் பயப்படணும் நம்ம?
ஒரு நிமிஷம். பயப்படுறோமா? எம்ஜிஆர் ஆட்சிங்கிறாங்களே, எம்ஜிஆர் ஆட்சி வந்து ஒரு நல்ல ஆட்சி கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி.
அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அதாவது
நம்பி போயிடுவாங்க அப்படின்ற பயமா உங்களுக்கு?
ஒரு நோய் வந்து பரவுது அப்படின்னு சொன்னா முன்னெச்சரிக்கையா வந்து கிருமி நாசினி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பரவிடக்கூடாதுங்கிறேன்.
ஆனா
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
சோ எதிரியா இப்ப எதிரி பட்டியல்ல இருக்காரா விஜய்?
எங்களுக்கு திமுக அதிமுக தான் எங்க எதிரி, மத்தெல்லாம் உதிரி.
இல்ல உறவு பட்டியல்ல இருக்காரா? விஜய் எதிரியா உதிரியா?
இப்ப உதிரியா நிக்கிறாரு, உதிரியா தான் நிக்கிறாரு.
ரைட், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு தெளிவு பிறக்கணும்னு தான் இந்த கேள்வியெல்லாம் வச்சேன். நாம் தமிழர் கட்சி மேல ஒரு தெளிவு பிறக்கட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும். வாழ்த்துக்கள். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி.
நன்றி.